ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா டிஜே அருணாச்சலம் அவர்கள் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து பார்த்துருக்கீங்கன்னா JanaNayagan படத்தை பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு. JanaNayagan படத்தில் அவர் என்ன ரோல் பண்ணுறாரு அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காரு. நான் பண்ணியிருக்க ரோல் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா மமிதா பைஜு அவங்க கூட தான் வந்து நான் ஸ்க்ரீன் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன தான் தளபதி கூட இருந்தாலுமே நான் வந்து அவங்க கூட பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் சீன்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஷூட்டிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ அதனால் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் ஃபுல்லாகவே வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து தளபதி அவர்கள் இருப்பார். அவர்கிட்ட போகிறதுக்கே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து பெரிய ஸ்டார். ஸோ அவர்கிட்ட போய் உட்காரலாமா, இல்லை பேசலாமா, இல்லை வேறு எங்கேயாவது போய் உட்காரலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருப்பேன். ஸோ அப்படி ஒரு குழப்பத்தில் இருந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்களே வந்து என்னை வந்து கூப்பிட்டாரு. ஸோ அவர் இருக்க ஏரியா பக்கத்தில் வந்து என்னை வந்து உட்கார சொன்னார். அவர் பக்கத்தில் உட்காந்தும்போது அவர் கேட்டார், என்னென்ன படங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அசுரன் படத்தில் நான் தான் வந்து தனுஷோட மகனாக நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதான் உண்டு. அவர் வந்து ஆச்சரியமாக பார்த்தாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னை வந்து அவரால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஸோ தளபதி அவர் வந்து அசுரன் படம் பார்த்துருந்தாலுமே இப்போ என்னை நேரில் பார்க்கும்போது வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து தளபதி கூட நான் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பேசியிருக்கேன். ஸோ என்னை பற்றியுமே அசுரன் படத்தில் நடித்ததை பற்றியுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா அசுரன் படம் மட்டும் இல்லை, பத்து தலை படத்துலேயும் வந்து நல்ல ஒரு ரோல் பண்ணியிருப்பார். ஸோ இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து நல்ல ஒரு ரோல் பண்ண மாதிரி தெரியலை. பட் ஆனால் இப்போ வந்து JanaNayaganல எந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஃபஸ்ட்டு கான்வர்சேஷனுக்கு அப்புறம் நான் வந்து தளபதி கூட அடிக்கடி உட்காந்து ஒன் ஹவர் வந்து டைம்ஸ் பண்ணி என்ன என்னெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் பேசியிருக்கேன் தளபதி கூட. ஸோ இது ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு JanaNayagan வந்து அப்படிங்கிற மாதிரி அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.